அட்வான்ஸாக 10,000 ரூபா கொடுத்தா போதுங்க.
சரி,
பாக்கி 36 மாதம் காலக்கெடு இருக்குது.
ஓகே.
36 மாதத்துக்குள்ளே நீங்கள் அந்த பணத்தை டிவைட் பண்ணி கட்டிக்கலாங்க. 0% வட்டிங்க. நீங்கள் 36 மாதம் வரைக்கும் உங்களுக்கு 0% வட்டிங்க. 36 மாதத்துக்குள்ள ஆமாம் போட்டு தரோம்.
0% வட்டியில் போட்டு தரீங்க.
36 மாதம் கட்டி முடிச்சுக்கலாம். பக்கத்தில் பாருங்கள், ஊரை குடியிருக்காங்க, மக்கள்லாம் குடியிருக்காங்க. நம்ம வீட்டை ஒட்டி, நம்ம சைட்டை ஒட்டியே ஆரம்பிக்குதுங்க.
பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும்.
ஸ்கூல் வந்து 1 கிலோமீட்டரில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குங்க.
ஓகே
ஒரு 1.5 கிலோமீட்டரில் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குங்க.
ஓகே
ஒரு 4 கிலோமீட்டரில் போனீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ஒன்று இருக்குது, மெட்ரிக் ஸ்கூல் இருக்குது,
okay
girls high school government school இருக்குது, சரஸ்வதி காலேஜ் இருக்குது, Ramanathan engineering college இருக்குது.
okay ஓகே.
இப்படி காலேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே இப்போ எல்லாமே பக்கம் பக்கம் இருக்குங்க சார். கிரவுண்ட் வாட்டர் வந்து பக்கத்துலலாம் போர் போட்டிருக்காங்க. 100 அடி 150 அடியில் தண்ணி கிடைக்குங்க சார்.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem TV. நான் உங்கள் ரஹீம் பேசிகிட்டு இருக்கேன். கைஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட்டும் அண்ட் ரீசேல் ப்ராப்பர்ட்டிஸை பற்றியும் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் இன்றைக்கி திருப்பூர்லங்க இந்த பட்ஜெட்டுக்கு வந்துட்டு இந்த ஏரியா மட்டும்தாங்க கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்டாக தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். அதுவும் திருப்பூரில் குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த ரேட்டுக்கு கிடைக்கிறது வந்து ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம் தாங்க. அதுவும் இவங்க இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, நீங்கள் கையில் பணம் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா 10,000 ரூபா கொடுத்துட்டாலே உங்களுக்கு 0% இன்ட்ரெஸ்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் கேட்டு தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம RHEEM TV YouTube சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான பல பயனுள்ள வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Hi sir. Sir சொல்லுங்கள் சார், ஃபஸ்ட்டு உங்கள் பேர் என்ன, உங்கள் கம்பெனி நேம் என்ன, இப்போ எந்த ப்ராஜெக்ட்டில் நின்றுக்கிட்டு இருக்கோன்றதை சொல்லிடுங்க.
வணக்கம் சார். என் பேர் ராஜுங்க.
ஓகே
நம்ம கம்பெனி பேர் வந்து எஸ்ஆர் ப்ரொமோட்டர்ஸ்.
ஓகே.
இது வந்து மகாராஜா நகர்ன்ட்டு இந்த ப்ராஜெக்ட்டுங்க.
இந்த மகாராஜா நகர்ன்ற ப்ராஜெக்டில் நின்றுக்கிட்டு இருக்கோம்.
இது மகாராஜா நகர். நமக்கு வேறு ப்ராஜெக்ட் நடந்துகிட்ருக்குங்க.
ஓகே
இது ஊத்துக்குளி ஏரியாவில் இருக்க ப்ராஜெக்ட். மகாராஜா நகர் வந்து 14 ஏக்கர் பரப்பளவுங்க.
ஓகே.
மொத்தம் 415 சைட்டுங்க.
ம்.
இதில் வந்து 300 சைட் சேல்ஸ் ஆயிடுச்சு. இன்னொரு 115 சைட் இருக்குங்க.
ஓகே ஓகே.
பாக்கி எல்லாமே கிரையம் ஆயிடுச்சுங்க. 115 சைட்டு மட்டும் சேல் பண்ணுறோம்.
மகாராஜா நகர் கரெக்டாக எங்கே சார் லொக்கேட் ஆயிருக்கு?
இது வந்து திருப்பூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டருங்க சார்.
ஓகே.
ஊத்துக்குளிலேருந்து 5 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்கு
ஊத்துக்குளி வந்து திருப்பூரில் தெரியாதவங்களே இருக்க மாட்டீங்க. ஊத்துக்குளிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தாங்க. வேறு பக்கத்தில் என்னென்ன ஸ்டாப்பிங்லாம் இருக்குது?
சார். பக்கத்தில் எல்லக்காடுங்க. எல்லக்காடுலேருந்து 100 மீட்டருங்க.
ஓகே.
அதுக்கடுத்து சிறுகளஞ்சிங்க.
சிறுகளஞ்சி.
ஆமாம், ஊத்துக்குளிலேருந்து வந்தால் கரெக்டாக 5 கிலோமீட்டருங்க.
இது எல்லாமே இடையில தான் இருக்குது, அடுத்தடுத்து இருக்குது.
எல்லாம் அடுத்தடுத்து இருக்குது. இங்கேருந்து 100 மீட்டரில் எல்லக்காடு பஸ் ஸ்டாப்பே இருக்குங்க.
ஓகே, பஸ் ஸ்டாப்பே இருக்குது.
ஆமாம், அப்போ நம்ம சைட்டை ஒட்டி டவுன் பஸ் இருக்குங்க சார்.
ம். Okay sir, okay sir. Bus வசதியுமே உங்களுக்கு வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு பஸ் ஸ்டாப் இருக்குது. அண்டு இதை விட ஊத்துக்குளியில் போனீங்கன்னா உங்களுக்கு எனி டைம் வந்து பஸ் இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே சார், இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க?
சார் ப்ராஜெக்ட்டுக்குள்ளேங்கிறது உங்களுக்கு வந்து இபி வந்து சைட்டுக்குள்ளே இருக்குங்க.
இருக்குது. ஓகே
அப்புறம் தண்ணி பைப்பு பஞ்சாயத்து தண்ணி உள்ளே வருதுங்க.
ஓகே.
அது வந்து ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க.
இப்போ நாங்கள் இப்போ லேண்டு வாங்குறாங்க, வீடு கட்டுறாங்கன்னா அதுலேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
அதுலேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாங்க. ரோடு மெயின் ரோடெல்லாம் 30 அடிங்க.
ஓகே
இந்த 30 அடி, அது 30 அடி, இது 30 அடிங்க.
சரி.
அப்புறம் கட் ரோடெல்லாம் 23 அடிங்க சார்.
Okay okay.
23.
இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இப்போ கிரவுண்ட் வாட்டர் லெவலை பற்றி சொல்லுங்கள்.
சார் கிரவுண்ட் வாட்டர் வந்து பக்கத்துலலாம் போர் போட்டிருக்காங்க. 100 அடி 150 அடியில் தண்ணி கிடைக்குங்க சார்.
150 அடி போட்டாலும் ஒரு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு கிடைக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும் சார்.
ஓகே ஓகே கைஸ், பாருங்கள், தண்ணி வசதியுமே உங்களுக்கு 150 அடியில் கிடைக்குது.
நம்ம சைட்டில் அங்கே போர் போட்டிருக்காங்க சார். 150 அடி தண்ணி இருக்குங்க. நீங்கள் செக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார்.
ஓகே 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 சார். பேசிக்காக தேவையான வசதிகள் வந்து இந்த பிளாட்டுக்குள்ளே இருக்குது.
ஆமாங்க
இப்போ இதை தவிர்த்து இந்த ப்ராஜெக்டை சுற்றி என்னென்ன அத்தியாவசிய தேவைகள்லாம் இருக்குது?
சார். அத்தியாவசிய தேவைங்கிறது ஸ்கூலுங்க சார்.
ம்.
நமக்கு ஸ்கூல் வந்து 1 கிலோமீட்டரில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குங்க.
ஸ்கூலு. ஓகே
ஒரு 1.5 கிலோமீட்டரில் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குங்க.
okay
ஒரு 4 கிலோமீட்டரில் போனீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ஒன்று இருக்குது, மெட்ரிக் ஸ்கூல் இருக்குது,
okay
girls high school government school இருக்குது, Boys high school இருக்குது.
okay.
இதெல்லாம் ஊத்துக்குளிக்கு 5 கிலோமீட்டருங்க சார் கரெக்டாக.
Girls school and boys school வந்து ஊத்துக்குளியில் இருக்குது. அது சிறுக்களஞ்சியில் வந்துட்டு எங்கே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது.
இங்கே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது.
Okay ஓகே
அப்புறம் இங்கேருந்து 1 கிலோமீட்டர் ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குங்க.
ஓகே
இப்போ எல்லா ஃபெசிலிட்டியும் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது சார். மெடிக்கலு பெற்ற சௌகரியம் எல்லாமே இந்த ஒரு 100 மீட்டரில் இருக்குது.
ஓகே. Medical emergency எல்லாமே இங்கே இருக்குது.
எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. முக்கியமான ஒரு விஷயம்னா 1 கிலோமீட்டர் ஆரம்ப சுகாதார நிலையங்க.
ஓகே.
இங்கேருந்து 5 கிலோமீட்டரில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், எல்லா ஃபெசிலிட்டி ஊத்துக்குளியில் இருக்குங்க.
ஊத்துக்குளியில் இருக்கிறது.
எல்லாமே 5 கிலோமீட்டர் எல்லாமே இருக்குங்க.
ஓகே ஓகே
அது போக இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கேயே இப்போ அந்த தெரியாத ஃபேக்ட்ரிங்க, அதாவது பனியன் கம்பெனி.
ஓகே. ம் ம்.
இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் டிஃப்ரென்ஸில் நிறைய பனியன் கம்பெனி இருக்குங்க.
ஆ
அப்புறம் இங்கே உங்களுக்கு தெரியும், திருப்பூர்னு எடுத்துட்டாலே ஊத்துக்குளிலேருந்து அப்படியே எடுத்தால் ஃபுல்லாகவே பனியன் கம்பெனி, பனியன் ஸ்பெஷாலிட்டி எல்லாமே இருக்குங்க.
ஆ.
அப்புறம் நெய் பார்த்தீங்கன்னா நம்ம ஊத்துக்குளியில் தான் இங்கே ரெடியாக தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லாகவே நெய் ஸ்பெஷலான ஊருங்க.
ஊத்துக்குளியில் நெய். ஆமாம். ம் ம்.
எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வசதியான இடம், தொழில் வசதி இருக்குது. இங்கே பக்கத்துலேயே கம்பெனியெல்லாம் நிறையா இருக்குங்க சார்.
ஓகே சார், இந்த பஸ் டைமிங் எல்லாம் பற்றி சொல்லுங்கள். போக்குவரத்து வசதிக்கு தேவைப்படும்ல.
சார் போக்குவரத்து வசதி இதில் வந்து ஒரு அரை மணி நேரத்து வரைக்கும் டவுன் பஸ் இருக்குங்க.
ஓகே.
ஊத்துக்குளி போயிட்டிங்கன்னா any time bus.
Any time bus இருக்குது.
ஆமாம், ஈரோடு சேலம் இப்படின்ட்டு ஃபுல் டைம் பஸ் போயிட்டே இருக்குங்க. இங்கேருந்து அதே 5 கிலோமீட்டர் ஊத்துக்குளி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது சார்.
ம்
இதில் போனீங்கன்னா 7 கிலோமீட்டரில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, விஜயமங்கலம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது.
ம். ஓகே
அதுக்கும் வசதி இருக்குது. நீங்கள் எங்கே வந்து இறங்கினாலும் பக்கம்தான்.
ஓகே.
வேறு என்னங்க சார், காலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டரில் காலேஜ் இருக்குங்க.
என்ன காலேஜ் சார் இருக்குது?
சசூரி காலேஜ் இருக்குது, ராமநாதன் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது.
ஓகே ஓகே.
இப்படி காலேஜ் ஸ்பெஷாலிட்டி எல்லாமே இப்போ எல்லாமே பக்கம் பக்கம் இருக்குங்க சார்.
சசூரி காலேஜ் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் சம்திங் தான் இருக்கும். நீங்கள் அக்சஸ் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூரில் போய் படிக்கிறவங்களா இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு அந்த கவலை கிடையாது. இங்கேருந்து பக்கத்துலேயே நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். இது போக நீங்கள் வர வழியில் வந்துட்டு இந்த டிக்ஸி கம்பெனி, அந்த ஊத்துக்குளிக்கு முன்னாடி இது மாதிரி நிறைய பெரிய பெரிய கம்பெனிகளும் இருக்குது. அண்ட் இந்த ஏரியாவை சுற்றி நிறைய சின்ன சின்ன கம்பெனிஸ்லாம் இருக்குது. வேலை வாய்ப்புக்கு வந்துட்டு ஒரு நல்ல வசதியாக இருக்கும்.
சார் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, இங்கே 1000 வருஷம் பழமையான கோயில்கள் இங்கே நிறையா இருக்குங்க.
ம். ஓகே
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டரில் சென்னிமலை ஆண்டவர் கோயிலுங்க.
ஓகே.
ஒரு 5 கிலோமீட்டரில் கைத்தமலை முருகன் கோயில்.
ம்.
அப்புறம் இப்போ ஊத்துக்குளியிலே வந்து மசூதி இருக்குங்க, சர்ச் இருக்குங்க, எல்லா வழிபாட்டு தலங்களும் பக்கம் பக்கமாகவே இருக்குது.
ம் ஓகே.
எல்லோரும் மனார சாமி கும்பிட்றதுக்கு எல்லா இதுவும் இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது.
ஆமாம், ஊத்துக்குளியிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த மலை கோயில் ஒன்று இருக்கும். அண்டு வர வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளியில் உங்களுக்கு பள்ளிவாசல் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சும் இருக்குது. உங்களுக்கு எல்லா வழிபாடு தலங்களுமே இருக்குது. நீங்கள் இந்த மலை கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சாய்பாபா கோயில் இருக்கும். இந்த மாதிரி எல்லா வசதியுமே இங்கே இருக்குங்க.
முக்கியமான விஷயம்னா பக்கத்தில் பாருங்க, ஊரை குடியிருக்காங்க, மக்கள்லாம் குடியிருக்காங்க. நம்ம வீட்டை ஒட்டி, நம்ம சைட்டை ஒட்டி ஆரம்பிக்குதுங்க.
பின்னாடி பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
அந்த ஊரை ஒட்டி சைட்டை ஆரம்பிக்குது.
ம் ம் அப்படியே இங்கே ரோடு இருக்குது. அப்படியே
இன்றைக்கே வந்து நீங்கள் வீடு கட்டி குடியிருக்கக்கூடிய ஒரு இடங்க இது.
உடனே வந்தாலுமே நம்ம தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகாது.
ஃபீல் ஆகாதுங்க
ஓகே ஓகே கைஸ், பார்த்துருங்க, பின்னாடி பார்த்துருப்பீங்க. இங்கே ஒரு 100 வீடு பக்கம் இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு பல வருடங்களாக இருந்துக்கிட்டு வராங்க. நீங்கள் அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராஜெக்டை சுற்றி பக்கத்துலேயுமே நிறைய வீடுகள்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகாது. இது நல்லா டெவலப்டு ஏரியா தாங்க. ஆல்ரெடி வந்து 300 பிளாட்டு பக்கம் வந்துட்டு ஆல்ரெடி புக் ஆயிருக்குன்னா கூடிய சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து பில்டிங்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த லேண்டோடைய வேல்யூவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே போகும். யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வரணும்னா கனெக்டிவிட்டிஸை பற்றி இப்போ சொல்லுங்கள். எந்தெந்த ஏரியாவிலேருந்து எப்படி எப்படிலாம் அக்சஸ் பண்ணலாம்?
சார். இப்போ பைபாஸ்லேருந்து வந்துடலாங்க சார். விஜயமங்கலம் பைபாஸ்லேருந்து இப்படி வரலாங்க, செங்கப்பள்ளியிலேருந்து இப்படி வரலாம், சென்னிமலையிலேருந்து இப்படி வந்தால் பக்கங்க.
ஓகே ஓகே. திருப்பூருக்குள்ளேருந்து வர மாதிரி இருந்தால்
திருப்பூருக்குள்ளே வர மாதிரி இருந்து ஊத்துக்குளிலேருந்து இப்படி வந்துடலாங்க, படியூர்லேருந்து இப்படி வரலாம்.
ஓகே
எல்லாமே எல்லாத்துக்கும் சென்டருங்க சார், ரொம்ப பக்கங்க.
ஓகே. சென்டரில் தான் இது வந்து லொக்கேட் ஆகிருக்கு. எல்லா பக்கம் இருந்துமே நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கிற முடியும்.
ஆமாம் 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 ஆமாங்க சார்.
இந்த ஏரியாவில் நிறைய இடங்களில் வந்துட்டு இந்த மாதிரி ப்ராஜெக்ட் பார்க்க முடியுது. அது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம இந்த ப்ராஜெக்ட் சூஸ் பண்ணணும்னா அப்படி என்ன யூனிக்கான பாயிண்ட் இருக்குது?
சரிங்க சார். இது வந்து என்ன ஸ்பெஷாலிட்டினா உங்களுக்கு 1000 சதுரடி 4 லட்சம் ரூபா ரேட்டுங்க.
ம் ஓகே.
நீங்கள் அட்வான்ஸாக 10,000 ரூபா கொடுத்தா போதுங்க.
சரி.
பாக்கி 36 மாதம் காலக்கெடு இருக்குது.
ஓகே,
36 மாதத்துக்குள்ளே நீங்கள் அந்த பணத்தை டிவைட் பண்ணி கட்டிக்கலாங்க.
கட்டிக்கிறலாம்.
அதே மாதிரி 50,000 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்கள் பேரில் இதுதான் சைட்டு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி அக்ரிமெண்ட் கொடுத்துருவாங்க.
ஓகே
அது சைட்டு காரணத்துக்கு கூட மாறாதுங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் மித்த இடத்துலலாம் போய் ஸ்கீம் பண்ணிங்கன்னா இடத்த நிறைவு எங்கேயாவது காட்டுவாங்க.
ம்
அது இந்த இடத்துல தர மாட்டாங்க, வேறு எங்கேயாவது கொடுப்பாங்க. இங்கே அப்படி இல்லை, நீங்கள் எந்த சைட்டை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
கஸ்டமர் சாய்ஸ் தான், எங்களுக்கு எது தேவையோ அதை பண்ணிக்கிறலாம்.
கஸ்டமர் சாய்ஸ் எது வேணால் எடுத்துக்கலாங்க. இப்போ 50,000 ரூபா கட்டி அக்ரிமெண்ட் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து இங்கே வீடு கட்டுறதுனா கூட கட்டிக்கலாங்க, வீடு கட்டி இருந்துக்கலாங்க.
ஆ ஓ சரி.
அந்த ஃபெசிலிட்டியெல்லாம் இங்கே இருக்குங்க உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் திருப்பூரில் இருந்தீங்கன்னா வாடகை 5000 10,000 கொடுக்கணும். அந்த வாடகை கட்டி நீங்கள் மாதம் வீட்டை இடத்த கழித்து வாங்கிக்கலாங்க.
அது 36 மாதத்துக்குள்ளே வந்து நாங்கள் கட்டிக்கிற மாதிரி இருக்கும்.
பண்ணிக்கலாம் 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 சார்.
ஓகே, ஏன்னா இப்போ எல்லாராலையுமே வந்துட்டு ஃபுல் பேமெண்ட் கொடுக்க முடியாது.
முடியாதுங்க சார்.
அப்படி இருக்கிறப்ப வந்து லோன் ஃபெசிலிட்டிஸில் எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு
சார் லோன் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் லோன் வேணால் வாங்கிக்கலாங்க. லோன் வாங்கணும்னா உங்கள் இது கரெக்டாக இருக்கணும். ஐடி இதெல்லாம் ப்ரொஃபைல்லாம் கரெக்டாக இருந்தால் வாங்கிக்கலாங்க.
ப்ரொஃபைல் பொறுத்து. ஓகே,
இது இல்லாமல் எங்களது வந்து 0% வட்டிங்க. நீங்கள் 36 மாதம் வரைக்கும் உங்களுக்கு 0% வட்டிங்க. 36 மாதத்துக்குள்ள முடிச்சு ஆமாம் போட்டு தரோம்.
0% வட்டியில் போட்டு தரீங்க.
36 மாதம் கட்டி முடிச்சுக்கலாம்.
கைஸ், நீங்கள் இவங்ககிட்ட ஒரு பிளாட் வாங்குறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு 0% வந்து இன்ட்ரெஸ்ட்டில் வந்துட்டு இவங்க வந்து இவங்களே வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ் கொடுக்குறாங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. அது போக உங்களுக்கு உடனுக்குடனே வந்துட்டு நீங்கள் கரையம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பேங்க் லோன் மூலியம் மூவ் பண்ணலாம். அது உங்கள் ப்ரொஃபைலை பொறுத்து ஓகே ஆச்சுன்னா உடனுக்குடனே முடிச்சு கொடுத்துருவாங்க.
நீங்கள் இங்கே வந்துட்டு செல்ஃப் ஃபைனான்ஸ் மூலயமா போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா 10,000 ரூபா கொடுத்துட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த 36 மாதத்துக்குள்ளே நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி நீங்கள் எப்படி வேணால் கட்டிக்கிற முடியும். இது வந்துட்டு நிறைய இடங்களில் பண்ண மாட்டாங்க, இவங்க பண்ணுறாங்க. இதுக்கு மேலே வந்து டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த சைட்டை பற்றின முழுமையான விவரங்களை வந்துட்டு எந்த அளவுக்கு ஷார்ட்டாக சொல்ல முடியுமோ சொல்லியிருக்கோம். இதில் எனக்கு இருக்கிற டவுட் மட்டும் தான் நான் கேட்டிருக்கேன். இது போக உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வந்து மனசில் இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் யோசிக்காமல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இவங்களுடைய ஆஃபீஸ் லொக்கேஷனும் அண்ட் இவங்களுடைய சைட் லொக்கேஷனுமே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருப்பேன். நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக சைட்டுக்கும் வர முடியும், இவங்களுடைய ஆஃபீஸ்க்குமே நீங்கள் வர முடியும். நீங்கள் ஆஃபீஸில் போய் நீங்கள் எல்லா விவரமும் கேட்குறதா கேட்டு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஆஃபீஸோட லொக்கேஷன் வந்து எங்கே சார் இருக்குது?
சார் ஆஃபீஸர் லொக்கேஷன் திருப்பூருங்க சார்.
Tirupur.
போயம்பாளையம் ஸ்டாப்லேருந்து 3 கிலோமீட்டர் குருவாயூரப்பன் நகருங்க.
ஓகே, நீங்கள் அங்கே போனீங்கனாலே மற்ற விஷயங்கள் எல்லாம் பேசி முடிச்சுட்டு நீங்கள் சைட் விசிட்டிங் வரதா இருந்தால் வந்துக்கலாம், சரிங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் டேரெக்டாக இவங்கள்ட்ட கலந்து பேசி டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தி அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுடைய ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புறோம். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம அந்த வீடியோக்கு லைக்கை போட்டு விட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் நான் உங்கள் ரஹி. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.